இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாங்க நாங்கள் போகிறோம். கும்பகோணத்தில் வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் நம்மளுக்கு. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சீமந்த ஃபங்க்ஷன் தான். ஒன்று 5 மாதத்து சீர், ஒன்று 9 மாதத்து சீர். ரெண்டுமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன். அதை முடிச்சுட்டு நம்ம வந்து தஞ்சாவூர் வந்து திரும்பி வந்து திருக்காட்டுப்பள்ளி அப்படின்ற ஏரியாவுக்கு வந்து தம்பிக்கு பட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போயாச்சு. காலையிலேருந்து ஒரே அலைச்சல். 4 மணிக்கு தான் நம்ம வந்து கரெக்டாக அங்கே போக முடிஞ்சுது. இதில் பஸ்ஸு ட்ரெயினுன்னு சொல்லி எதையும் மிஸ் பண்ணிடுவோமோன்னு ரொம்ப டென்ஷன் வேறு. தம்பியை பார்த்திங்கன்னா நாங்கள் தூக்கிக்கிட்டு பாப்பாவை வந்து தங்கச்சிக்கிட்ட விட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. 5 மாதத்து சீர் பண்ண இடத்துல சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கலர் சாதத்தை கட்டி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி 9 மாதத்து சீர் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு அங்கே வளைவி போட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம கிளம்பி வந்தாச்சு. அங்கே வந்து பிரியாணி பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் அங்கே நம்மளுக்கு பிரியாணி கிடைக்கல. லேட்டாக தான் வந்து பந்தி போட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம வந்து கிளம்பி ஆச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி பட்டம் வாங்குறான், அங்கேயாவது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பிரியாணி கிடைக்கும் அப்படின்னு நினச்சோன்னா அங்கேயுமே பிரியாணி கிடைக்கல. அங்கேயும் பிரியாணி 65 அப்புறம் வந்து கிரேவிலாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், பட் அங்கேயுமே நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கல. நம்ம வந்து சிக்கன் பிரியாணி அப்புறம் பிரியாணி பிரியாணி ரெண்டுமே நம்மளுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து வருத்தமாக போச்சு. ஃபுல் டே யார் மூஞ்சில் முழிச்சோன்னா தெரில, பார்த்துமே நம்மளுக்கு கிடைக்கல. பட்டினி வேறு ஃபுல் டே. சரி நம்ம வீட்டுக்கு வந்து மறுநாள் சிக்கன் எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் தாங்க கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாச்சு.